ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கிச்சன் today தமிழில் நம்ம லஞ்சுக்கு வத்த குழம்பு பண்ண போகிறோம். அதை பார்க்கலாம். வத்த குழம்பு பண்ணுறதுக்கு இந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். வத்த குழம்பு தாளிக்க நான் எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். என்னோட பழக்கம் எப்படின்னா, நான் எப்பவுமே சமைக்கிறதுக்கு அடுப்பில் வச்சுட்டு போய் எடுக்க மாட்டேன். எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுப்பேன். அப்போ சமைக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடுகு, வெந்தயம், ஜீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளியை வந்து அரைச்சி வச்சிருக்கேன். அப்போ வந்து கொஞ்சம் குழம்பு வந்து கிரேவி மாதிரி கிடைக்கும், நல்லா இருக்கும். கத்திரிக்காய் வச்சிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு வெந்தயமும் போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சோடனே ஜீரகம் மிளகு போடலாம். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெள்ளைப்பூடு வந்து இது நல்லா பெரிய பூண்டு, நல்லா வதங்க விட்டு வச்சா குழம்பு ரொம்ப டேஸ்டா வரும். நல்லா வதங்கட்டும் ஒரு 5 நிமிஷம். இப்போ பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, நான் வந்து சாம்பார் பொடி போடுவேன் வத்த குழம்புக்கு. போட்டு எல்லாத்தையும் ஒரு வதக்கு நல்லா வதக்கிடலாம். கத்திரிக்காவும் போட்டுடலாம்.
எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த குழம்பு வந்து சட்டு சட்டுன்னு வச்சிடலாம். காலையில குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கு கூட ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். இதை புளி தண்ணி ஊற்றிடலாம். இப்போ எல்லாமே போட்டாச்சு. புளி தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றியாச்சு கத்திரிக்காய் வேகிறதுக்கு. இது நல்லா வெந்து குழம்பு வந்து சுண்டி வரட்டும். மூடி வச்சிடலாம். குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருக்கு. கொதிக்கிற நேரத்துல ஒரு முட்டையில கொஞ்சம் பொரியல் பண்ணிடலாம். அதுக்கு சைடிஷ்ஷா குழந்தைக்கு வச்சு விடுவேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். வெங்காயம் வதங்கிடுச்சு. முட்டை போட்டுக்கலாம். வத்த குழம்போட இந்த முட்டை பொரியல் வச்சு சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுத்துருவேன். இந்த முட்டை பொரியலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஆஃப் பண்ணிட்டு பெப்பர் பொடி கொஞ்சமா சேர்த்துக்கலாம். சிம்பிளான முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குழம்பு நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நல்லா திக்கா குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இன்னைக்கு லஞ்சுக்கு என் குழந்தைங்களுக்கு வத்த குழம்பும் முட்டை பொரியலும் செஞ்சிருக்கேன். நீங்க உங்க குழந்தைக்கு என்ன லஞ்ச் கொடுத்து விட்டீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லஞ்சுக்கு சாதம் போட்டாச்சு, muttai poriyal வச்சாச்சு, நம்மளுடைய வத்த குழம்பு.